ராகவ் அபியை தூக்கிட்டு வராரு. மயக்கமாக இருக்காங்க. அப்படியே கட்டிலில் படுக்க வைக்கிறாரு. படுக்க வச்ச உடனே அப்படியே திரும்பி பார்க்குறாரு. அங்கே ஒரு லெட்டருக்கு எடுக்கிறாரு. எடுத்து படிக்கிறாரு. அந்த லெட்டரில் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை, நான் வந்துட்டு நான் லவ் பண்ணவனை தான் கல்யாணம் பண்ணிட்டு போக போகிறேன். பேர் முரளி, கண்டிப்பாக அவரோடு தான் நான் சேர்ந்து வாழ போகிறேன். எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை. நான் யாருக்குமே தெரியாத ஒரு ஊரில் போயிட்டு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு படிக்கிறாரு. அதை படித்த உடனே பயங்கரமாக கத்துறாரு ராகவ். என்னது முரளியா? என் அக்கா வீட்டுக்காரா? என் அக்கா வீட்டுக்கார கூடயா ஓடி போக போற? அட கடவுளே, நீ நல்லவன் நான் நினச்சிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லை, நாளைக்கு உனக்கு கல்யாணம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க கூடாதான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தா கடைசியில நீ என் அக்காக்கே நீ துரோகம் பண்றியா? அதுவும் முரளியோட தான் நீ ஓடி போக போறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா டென்ஷன் ஆகுறாரு. என் அக்கா பாவம் அஞ்சலி மாசமா வேற இருக்கா, இந்த நேரத்துல இப்படி வாழ்க்கையை அழிக்கணும்னு நீ நினைப்பியா? உன்னை நான் நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன். ஆனா நீ இவ்வளோ பெரிய கெட்டவரா, நீ சரியானவளா இருப்ப. இந்த மாதிரி ஒரு கெட்டவளை நான் உலகத்துல பார்த்ததே கிடையாது. எவ்வளோ எவ்வளோ இதுவாக யோசிக்கிறல்ல நீ. உன்னை நான் விட மாட்டேன், கண்டிப்பாக உன்னை நான் விட மாட்டேன். நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? இந்த கல்யாணத்தை நான் தான் உனக்கு நல்லபடியாக நடத்தி வைக்க போறேன். இந்த கல்யாணம் நடக்கணும், அது வரைக்கும் நீ ஏன் பாதுகாப்பில் தான் இருக்கணும். உன்னை நான் வெளியே எங்கேயுமே போக விட மாட்டேன். நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த கல்யாணம் முடிஞ்சால் மட்டும்தான் என் அக்காவோட வாழ்க்கையை நான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு ராகவ் பயங்கரமாக ரூம்குள்ளே அப்படியே கத்துறாரு. இவ்வளோ மோசமானவளா நீ, உன்னை மாதிரி ஒருத்தி ஒருத்தி உலகத்தில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்திட்டு அந்த ரூமை விட்டு அப்படியே போறாரு. அபி படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வராங்க. அவங்க அத்தை வந்துட்டு, என்ன அபி இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னுமா தூங்குவ? நீ ஒரு கல்யாண பொண்ணுன்ற மாதிரியே தெரியல, எதுக்காக இப்படி தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி எழுப்புறாங்க. அப்படியே ஒரு மாதிரி மயக்கத்தில் அப்படியே அபி எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டு என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. போ, வாங்க உன்னை மேக்கப் பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்திருக்காங்க, போ, நகையெல்லாம் போட்டுட்டு புடவெல்லாம் கட்டு போ, டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, அந்த முரளி நைட்டு வந்தாரு. ஏன் ஏன் அவன் வந்தான்? அதுவும் கல்யாணம் நடக்கும்போது அவன் ஏன் இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை வந்தார், என்கிட்ட பேசணும்னு சொன்னார். நான் கீழே போன அத்தை, போனவனே என் கூட வந்துரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ, வா ஓடி போலான்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூப்பிட்டாரு. நான் வர முடியாது, நான் ஏமாற்ற முடியாது விக்னேஷன் நான் சொல்லிட்டேன். அப்படியே கோவம் வந்து அந்த ஸ்ப்ரே மாதிரி ஒரு மாதிரி என் மேலே அப்படியே அடிச்சிட்டாரு. அடிச்ச உடனே அப்படியே நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அப்புறம் எப்படி நடந்து வந்து இங்கே படுத்துட்டு இருக்கேன் போல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இவ்வளோ விஷயம் நடந்திருக்கா, அவன் சரியான கெட்டவன், அவன் உன்னை வந்துட்டு கூப்பிட்டா நீ போயிடுவியா, எங்களை கேட்காம நீ எதுக்காக கீழே போன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை பயங்கரமாக கத்துறாங்க. இங்கே பாரு அபி, நடந்தது எல்லாத்தையுமே உங்கள் அம்மா அப்பா கிட்டலாம் சொல்லி வைக்காத, அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பயப்படுவாங்க, வேண்டாம் எதுவுமே நீ பேச வேண்டாம், இதை அப்படியே மறைச்சிடு சரியா, கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடக்கட்டும், நீ விக்னேஷை கல்யாணம் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை சொல்கிறாங்க. ம் சரி அத்தை, நான் போய்ட்டு ரெடி ஆகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி போய் ரெடி ஆகுறாங்க. ராகவ் பயங்கரமாக கோவப்படுறாரு. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அபி, நீ அவ எவ்வளோ நல்லவ மாதிரி நடிச்சு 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 எங்கள் குடும்பத்தையே ஏமாத்தின, ஆனால் நீ எவ்வளோ கெட்டவனு நான் அந்த ஒரே ஒரு லெட்டர்லேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே என்னோட பார்வையிலேருந்து உன்னால் தப்பிக்கவே முடியாது. நீ கரெக்டாக கல்யாணம் வந்து பண்ணிக்கணும். விக்னேஷை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும். வேறு உனக்கு ஆப்ஷனலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்கார். அங்கே அந்த அபி ரெடி ஆகி வராங்க. வாங்க மணமே மணமேடைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. சாரி இதெல்லாம் கொடுக்குறாங்க. எல்லாமே சம்பிரதாயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டோடனே சரி தாலி கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்னேஷை கட்ட சொல்கிறாங்க. விக்னேஷ் பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. அங்கே அபியும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு. தாலி கட்டும் போது கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு யாரோ ஒருத்தவங்க.